வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இன்றைய அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் எட்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் எட்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்ம கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது சிசிர ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளைபிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பால்குண மாசே பங்குனி மாசே மீன மாதம். பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி இருபத்தி மூன்று நாழிகை பதினோரு வினாடி பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே அவர் அவர்களது குடும்பத்தில் அவரவர்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாவை தாங்கள் எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் அனைவருமே வருஷா வருஷம் தங்களது பித்திருக்களுக்கு இந்த பித்திருக்கர்மாவை செய்ய வேண்டும். இந்த விஷயமானது வெறும் பித்திருக்கர்மாவிற்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற அனைத்து சுப விசேஷங்கள் விஷயங்கள் அனைத்திற்குமே சூரிய பகவானாகப்பட்டவர் எந்த மாதத்தில் சஞ்சரிக்கின்றாரோ அந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் ஒரு மாதத்தில் இரண்டு அமாவாசையானது வருமேயானால் இரண்டாவது அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டீர்களேயானால் அந்த வருடம் தங்களது பித்தர்கள் எந்த தமிழ் மாதத்தில் சுக்லபக்ஷமோ கிருஷ்ணபக்ஷமோ, அதாவது வளர்பிறையோ தேய்பிறையோ எந்த திதியில் மரணித்து இறந்தார்களோ, ஒரு மாதமோ இரண்டு மாதமோ மூன்று மாதமோ அந்த மாதத்திலேயே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே பரவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுருஷவதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், முப்பத்தி ஆறு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி, இரவு ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மாசி மாதத்தில் உத்தரபுருஷோட்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக என்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே இன்று காலை முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை மாலை ஆறு மணி இன்று யமகண்டமானது பிற்பகல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புல்கணி நட்சத்திரம் பூர்வம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புல்கணி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. மா.